நாட்டில் உள்ள ஊடக நிறுவனங்களுக்கு இலக்கியவியல் உருமாற்றத்தை செயல்படுத்துவதிலும் உள்ளடக்க உற்பத்தியில் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதிலும் உதவுவதற்காக அரசாங்கம் 30 மில்லியன் ரிங்கிட்டை ஒதுக்கியுள்ளது என பிரதமர் கூறினார். 2025ஆம் ஆண்டுக்கான தேசிய ஊடகவியலாளர்கள் நாள் விழா இன்று தலைநகர் கோலாலம்பூரில் உள்ள உலக வர்த்தக மையம் மாநாட்டு மண்டபத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமை வகித்தார். தொடர்பு அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபட்சில் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். முன்னதாக ஊடகவியலாளர்களுக்காக ஒதுக்கிய நிதியில் இதுவே அதிகமானது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். உண்மையும் நிலைத்தன்மையும் ஊடகத்தின் கருப்பொருள் ஆக இருக்க வேண்டும் என அன்வார் வலியுறுத்தினார். அதோடு செயற்கை நுண்ணறிவை புரிந்து கொண்டு கால மாற்றத்திற்கு ஏற்ப ஊடகம் தன்னை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். எதிர்வரும் ஜூன் 15ஆம் தேதி தந்தையர் தினத்தை கொண்டாடவிருக்கும் பாசமான பிள்ளைகளே, உங்கள் அன்பான தந்தைக்கு அன்பான பரிசு கொடுக்க வேண்டுமா? வாருங்கள் ராம்ராஜ் காட்டன் விற்பனை மையத்திற்கு. தந்தையர் தினத்தை முன்னிட்டு ஜூன் 10 தொடங்கி 15ஆம் தேதி வரையில் தரமான முதன்மையான காட்டனில் நெய்யப்பட்ட அப்பாக்களுக்கான வேட்டி, ஜிப்பா மற்றும் சட்டை ஆகியவை சிறப்பு தள்ளுபடியில் விற்கப்படுகிறது. சிரம்பான் ராம்ராஜ் மற்றும் Kuala Lumpur Brickfields, Jalan Tun Sambanthan, Central Suites Ramraj விற்பனை மையங்களில் இந்த சிறப்பு சலுகையில் விலை தள்ளுபடி. வாருங்கள், நமக்காக அப்பா, அப்பாவுக்காக நாம். அனைத்து தந்தையர்களுக்கும் மலேசிய ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தின் இனிய தந்தையர் தின வாழ்த்துக்கள்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.